ஒரு அழகான நீலக்கடல் இருந்தது. அந்த கடலில் பல வண்ண மீன்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. அந்த கடலில் ஒரு குட்டி மீன் இருந்தது. அது சின்ன உடல், பெரிய வட்டக் கண்கள், எப்போதும் சிரிக்கும் முகம் கொண்டது. ஒருநாள் கடலின் ஒளி மங்க ஆரம்பித்தது. பவளங்கள் ஒளி இழந்தன. கடல் சோகமாகத் தோன்றியது. அப்போதுதான் அந்த குட்டி மீன் ஒரு பழைய ரகசியத்தை அறிந்தது. கடலின் ஆழத்தில் ஒரு மந்திர ஒளி முத்து மறைந்திருந்தது. அந்தந்த முத்து இருந்தால்தான் கடல் மீண்டும் பிரகாசமாக இருக்கும். தைரியமாக அந்த குட்டி மீன் கடலின் ஆழத்துக்கு பயணத்தை தொடங்கியது. ஒளிரும் ஜெல்லி மீன்கள், புன்னகைக்கும் கடல் தாவரங்கள் அதை வழிநடத்தின. சில நேரங்களில் பயம் வந்தது. ஆனாலும் அந்த மீனின் நல்ல மனமும் துணிச்சலும் அதை முன்னே கொண்டு சென்றது. இறுதியில் ஒளிரும் முத்தை அது கண்டுபிடித்தது. அதை கடலுக்கு கொண்டு வந்ததும் கடல் மீண்டும் பிரகாசமாக மாறியது. அன்று முதல் அந்த குட்டி மீன் மாய மீன் வீரன் என்று அழைக்கப்பட்டது. நல்ல மனமும் தைரியமும் இருந்தால் சின்னவனும் பெரிய வீரனாக மாறலாம் என்று இந்த கதை சொல்லுகிறது.